வணக்கம் நேயர்களே, சத்தியம் சாத்தியம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். tamilnadu வீட்டு வசதி வாரியத்தால் கையகப்படுத்தப்பட்டு பல ஆண்டுகளாக தொடர் நடவடிக்கை இல்லாத சுமார் பதினெட்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் விடுவிக்க உள்ளதாக வீட்டு வசதித்துறை அமைச்சர் திரு முத்துசுவாமி தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் குறித்தே பேச இருக்கிறது இந்த அமர்வு. கையகப்படுத்தப்பட்டிருந்த நிலங்களை வீட்டு வசதி வாரியம் விடுவிப்பதற்கு என்ன காரணம், இப்படி விடுவிப்பதால் பயன் பெறக்கூடிய பலன் பெறக்கூடியது யார் என்பது பற்றி பேச இருக்கிறது இந்த அமர்வு. இரண்டு விருந்தினர்கள் பங்கேற்கிறார்கள். faira அமைப்பினுடைய தலைவர் திரு ஹென்றி பங்கேற்கிறார். அதே போல கட்டிட மேலாண்மை ஆலோசகர் திரு சிவஞான செல்வம். இருவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். ரெண்டு பேருக்கு வணக்கம். திரு ஹென்றி, இதெல்லாம் சீலிங் லேண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கரெக்டுங்களா? சீலிங் லேண்டு ஹவுசிங் போர்டு எதற்காக சீலிங் செஞ்சது? இந்த பிரச்சனை எத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை இது?
பொதுவாக சார், வீட்டு வசதி வாரியம், அந்த வாரியம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு நிறுவப்பட்டது. அது வந்து tamilnadu வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழே இயங்கக்கூடியது. அதனுடைய நோக்கம் என்னன்னா, அனைத்து மக்களுக்கும் வீடு கட்டி கொடுக்கணும், குடியிருப்பு மனைகள் அமைத்து கொடுக்கணும், அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி கொடுக்கணுங்கிறதா நோக்கம். ஸோ அந்த அடிப்படையில் அப்போ நிலம் எங்கிருந்து வரும்னு சொன்னால், ஏற்கனவே பொதுமக்கள் வந்து இப்போ ஒரு நகரம் இருக்குது, அதுக்கு நியர்பை ஒரு அடுத்த ஒரு சிட்டி வந்து நம்ம டெவலப் பண்ணணுங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் அதுக்கு குடியமர்த்தலாம்ட்டு பொதுமக்கள்கிட்ட நில உரிமையாளர்கிட்ட இருந்து அந்த நிலங்களை கையகப்படுத்தும். ஸோ அப்போ பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று, அந்த நிலத்தை வந்து பார்வையிட்டு அதை வந்து கையகப்படுத்துவதற்கு உத்தேசிக்கிறது, ஒரு பிளானிங். ஸோ இன்னொன்று, அதை கையகப்படுத்தி ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரியா ஒரு ஃபோர் ஒன் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறது. அடுத்தது சிக்ஸ் பிரிவு ஆறின் கீழே ஒரு டிராஃப்டிங். அதன் பிறகு என்னன்னா அந்த இழப்பீட்டு தொகை இருக்கும். அந்த தொகையை வந்து கோர்ட்லேயோ அல்லது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயோ டெபாசிட் பண்ணுறது, ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கலெக்ட் பண்ணுறது, தென் அந்த ப்ராப்பர்ட்டி நிலத்தினுடைய சுவாதீனத்தை வந்து எடுக்கிறது. இப்படி ஐந்து வகையான செயல்பாடுகள் இருக்கும். அதன் பிறகு அந்த சுவாதீனத்தை லேண்டை அக்வயர் பண்ணி சுவாதீனத்தை எடுத்ததை டெவலப் பண்ணி அலாட் பண்றது.
அதாவது மனைகளா பிரிச்சு கொடுக்கிறது,
மனைகளா, அடுக்குமாடி குடியிருப்புகளா, தனி வீடுகளா, இப்படி மூன்று வகை தானே இருக்குது. ஒன்று மனைகளா இருக்கணும், இல்லை தனி வீடுகளா இருக்கணும், இல்லை அடுக்குமாடி குடியிருப்புகளா இருக்கணும். அதையே வந்து பார்த்தீங்கன்னா low income category, middle income category, high income category, L I G, M I G, H I G.
higher மூணு வகையா.
So அனைவருக்குமான குடியிருப்பு தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துல இந்த வீட்டு வசதி வாரியம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு அமைக்கப்பட்டது. எழுபதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் அந்த நிலங்களை வந்து கையகப்படுத்துது. கையகப்படுத்துறது, நோட்டிபிகேஷன் கொடுக்கறது, திட்டமிடுறது, அப்படி கையகப்படுத்துறதை வந்து அபிவிருத்தி செய்யாம கைவிட்டுறது, அந்த நிலங்களை உரிமையாளர்கள் ஆக்கிரமிக்கிறது, மூன்றாம் நபர்கள் ஆக்கிரமிக்கிறது, இப்படி பல பிரச்சனைகள் சச்சரவுகள் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு வருது. நிறைய பேருக்கு எனக்கு காம்பன்சேஷனே வரலங்க, எங்க லேண்டை அக்வயர் பண்ணிட்டாங்க, எங்களால் patta மாற்றம் செய்ய முடியல, எங்க பிள்ளைகளுக்கு அவசர தேவைக்கு விற்க முடியல, அரசு வந்து இது tamilnadu வீட்டு வசதி வாரியம்னு பட்டாவை மாத்திடுச்சு, அதுக்கான இழப்பீட்டு தொகை எங்களுக்கு வரல, வேற வழி இல்லாமல் நாங்கள் அந்த இடத்துல வீடு கட்டி குடியிருக்கிறோம், இதுக்கு என்ஓசி வேணும், தடையின்மை சான்று வேணும்.
புரியுது புரியுது புரியுதா
சிலது திட்டமிட்டு இருப்பாங்க, அதுக்கான எந்த முன்னெடுப்பும் இருக்காது, அதுக்கு எங்களுக்கு என்ஓசி கொடுங்க. சிலது ஃபோர் ஒன் நோட்டீஸ் விளம்ப விளம்பரப்படுத்தி கொடுத்துருப்பாங்க, அதுக்கு என்ஓசி கேட்டிருப்பாங்க, அதுவும் கிடைச்சிருக்காது.
புரியுது சார், புரியுது புரியுது. ஆ
இப்படி நீங்க திட்டமிட்ட நிலங்கள் தோராயமாக பத்தாயிரம் ஏக்கர் மாநிலம் முழுவதும்.
பத்தாயிரம் ஓகே,
அதே போன்று இந்த ஃபோர் ஒன் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணது, அப்புறம் சிக்ஸ்ல வந்து நோட்டிபிகேஷன் கொடுத்த டிராஃப்டிங் கொடுத்தது மட்டும், வரைவு தயாரித்து வெளியிட்டது மாத்திரம் தோராயமாக ஒரு ஐயாயிரம் ஏக்கர். அதில் முதல் கட்டமாக, ஏன்னா தொடர்ந்து இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பொதுமக்களும் அகில இந்திய realestate கூட்டமைப்பும் இதே மக்கள் மன்றத்தின் வாயிலாகவே நீங்கள் அந்த ஹவுசிங் போர்டு பிரச்சனைகளை, இந்த நிலங்களை பற்றி பேசுறதுக்கு இந்த மக்க நம் நம் மக்கள் மன்றத்தில் சத்தியம் தொலைக்காட்சி ஒரு வாய்ப்பை வழங்கியது. நாமும் அது நியாயமான கருத்துக்களை வந்து எடுத்து முன் வச்சோம்.
சரி சரி.
அதே போல சட்டமன்றத்தில் இந்த மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு கணபதி அவர்கள் சட்டமன்றத்தில் இது குறித்து ஒரு முன்மொழிவை வந்து சொல்றாரு.
ஆ
ஸோ அந்த அடிப்படையில் அதை கன்சிடர் பண்ணி முறையா இது நியாயமான கோரிக்கைன்னு சொல்லிட்டு அரசு வந்து என்ன பண்ணுது, மாநிலம் முழுவதும் இந்த ஹவுசிங் போர்டு ஆஃபீஸில் பொதுமக்கள் கிட்ட இருந்து ஒரு கருத்து கேட்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆலோசனைகளை, அவங்களுடைய குறைகளை தீர்க்கிறதுக்கான ஒரு பெட்டியை வைக்கிறாங்க ஒரு பதினாறு இடங்கள்ல. அதில் தோராயமாக ஒரு நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு புகார்கள் வந்து அதில் வருது, கோரிக்கைகள். அந்த அடிப்படையில் அதை கன்சிடர் பண்ணி ஒரு டிராஃப்டிங் பண்ணி நில நிர்வாக ஆணையர் அவங்களோட தலைமையில் இது ஒரு க கருத்து கேட்பு, இதை பரிசீலிக்கிறது, இது எல்லாமே நடந்து முடிஞ்சு இப்போ ஓகே இந்த இடங்கள்லாம், ஏன்னா அவங்க வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. வீட்டு வசதி வாரியத்தினுடைய நோக்கம் என்ன? வீடற்றவர்களுக்கு வீடுகளை உருவாக்கி தரது. அப்ப ஏற்கனவே அவங்க வீடு கட்டி குடியிருக்கிறதுனால முதல்ல நம்ம திட்டம் தீட்டியதை முழுவதுமா விடுவிச்சிடலாம், பத்தாயிரம் ஏக்கரை விடுவிச்சாச்சு.
சரி
இரண்டாவது ஃபோர் ஒன் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணது, சிக்ஸ் டிராஃப்டிங் பண்ணது, அதை இரண்டுலையும் இருக்கக்கூடிய ஒரு ஐயாயிரம் ஏக்கர்ல அதில் வீடு கட்டி குடியிருக்கிறவர்களுக்கு வந்து அந்த வீடை நம்ம திரும்ப இடிக்கலாம் வேண்டாம், அவர்களுக்கு எந்த விதமான கட்டணமும் இன்றி அதுக்கு வந்து தடையின்மை சான்று கொடுத்துடலாம்.
சரி.
இது வந்து ஒரு மகத்தான திட்டம். ஏன்னா ஒரு ஃபீஸ் வாங்காம இந்த ஒன் இரண்டு வகைப்படுத்தி இருக்காங்க.
இப்ப கவர்மெண்ட் இப்போ அப்படிதான் பண்ணிருக்காங்களா?
ஐந்து வகைகளா வகைப்படுத்தியிருக்காங்க.
சரி, புரியுது.
முதல் வகை வந்து நீங்க அந்த ஃபோர் ஒன் நோட்டிபிகேஷன் இஷ்யூ பண்ணது. இரண்டாவது சிக்ஸ் டிராஃப்டிங் கொடுத்ததுக்கெல்லாம் எந்த விதமான கட்டணம் இல்லை. மூன்றாவது ஹவுசிங் போர்டு வீட்டு வசதி வாரியத்திலிருந்து டெபாசிட் பண்ணியிருப்பாங்க, சுவாதீனத்தை எடுத்திருக்க மாட்டாங்க. அசல் ஆவணங்களை பெற்றிருப்பாங்க, சுவாதீனத்தை எடுத்திருக்க மாட்டாங்க. சிலது பார்ஷியலி டெவலப் பண்ணியிருப்பாங்க, பார்ஷியலி வேக்கண்டா இருக்கும். சிலது எல்லாமே டெவலப் பண்ணியிருப்பாங்க, பார்ஷியலி என்க்ரோச்மெண்ட் இருக்கும், ஆக்கிரமிப்பு இருக்கும். இப்படி இதை முதல்ல ஐந்து வகைகளாக வகைப்படுத்துறாங்க. இப்போ டெபாசிட்டும் வாங்கிட்டு, அதான் நம்ம கொடுத்த காம்பன்சேஷன் ஹவுசிங் போர்டுல இருந்து ஒரு காம்பன்சேஷன் கொடுப்பாங்க, நிவாரணத் தொகை. அந்த நிவாரணத் தொகையும் சில உரிமையாளர்கள் வாங்கிடுவாங்க, நிலத்தையும் ஆக்கிரமிச்சு வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த நிவாரணத் தொகையும் அதுக்கு ஒரு நியாயமான ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் போட்டு, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆயிரங்கள்ல இருந்திருக்கும், இன்னைக்கு கோடிகள்ல இருக்குது. ஸோ அதுக்கு நிகராக நம்ம தொகை கேட்டால் சரியா இருக்காது. ஒரு நியாயமான இழப்பீட்டு தொகைக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி வாரியம் வந்து முடிவு செய்திருக்கிறதா எனக்கு தகவல்கள் தெரிய வருது.
ம்
ஏன்னா நம்ம கோரிக்கை அதுதான்.
ம் ம்
ஏன்னா எல்லா தரப்பு மக்களும் நீங்க அவர்களுடைய இல்ல கனவுகளை நினைவாக்கி கொள்வதற்காக
தகவல்கள் இல்ல. நேற்று சிஎம்ஏ மீட் பண்ணிருக்காங்களே, தகவல்கள்னு எப்படி சொல்லலாம் இத?
இல்ல இல்ல அது வந்து சிஎம் மீட் பண்ணி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரு பத்து பயனாளிகள் மாநிலம் முழுவதிலும் இருந்து பரவலா ஒரு பத்து பயனாளிகளுக்கு ஏக்கர்ல கொடுத்திருக்காங்க இல்லைங்களா.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏக்கர் வீடு
அதாவது முதல் இரண்டு வகைப்பாடு, அந்த முதல் இரண்டு வகைப்பாடுக்கு முழுவதுமா கட்டணம் எதுவுமே இல்லை.
விலக்களித்த ஆணை கொடுத்து. ஓகே,
மூன்று நான்கு ஐந்து போன்றவற்றிற்கு ஏதோ சொற்ப கட்டணமும் அல்லது அவங்க காம்பன்சேஷனும் வாங்கிட்டு இருப்பாங்க, லேண்டையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இருப்பாங்க, டெவலப் பண்ணிருப்பாங்க. அதை ரீகன்வின்ஸ் மாதிரி கேட்டால்
சரி. அதாவது இது வந்து என்னன்னா, வீடு அங்க கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு, இப்ப காலியா இருக்கக்கூடிய பல நிலம் இருக்குங்க.
அதுக்கெல்லாம் நீங்க ஒரு நியாயமான விலைக்கு தான் அதை கொடுக்கிற நிலைப்பாடு இருக்கிறதா தகவல்கள் வந்து தெரிய வருது.
இல்ல, அதுக்கு அந்த சீலிங்குக்கும் என்ஓசி கேட்டுட்டு பலர் நீதிமன்றத்துக்கெல்லாம் கூட போயிருக்கிறாங்க. கோர்ட் ஆர்டர் எல்லாம் கூட கொடுத்திருக்கு, கன்சிடர்.
ஆமா ஆமா
அதை குறித்தும் அரசாங்கம் கவனம் செலுத்திட்டு இருக்கா?
இல்ல அதையும் அதை டிராஃப்டிங்ல வெரி கிளியரா வந்து சொல்லியிருக்கிறாங்க அவங்களுடைய வரைவுல. ஸோ இது ஐந்து வகையா வகைப்படுத்தியிருக்காங்க. காலி நிலங்கள் இருக்கு, பகுதி வந்து அபிவிருத்தி ஆயிருக்கு, பகுதி டெவலப்டு, பகுதி என்க்ரோச்சு என்க்ரோச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இவையெல்லாம் வகைப்படுத்தி அதெல்லாம் அதிகப்படியா இன்னொரு ஆறு மாத காலத்துக்குள்ள அதெல்லாம், ஏன்னா நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருக்கு இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு எதெல்லாம் இழப்பீட்டுத் தொகை பெ- பெறப்பட்டிருக்கிறது, எதெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது, ஸோ அதுக்கெல்லாம் எப்படி அதை சரி பண்ணணும், பயனாளிகள் கிட்ட இருந்து எப்படி வாங்கணும், ஆக்கிரமிப்பாளர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும், உள்ளபடியே நிலத்தினுடைய உரிமையாளர்கள் நிலத்தை இழந்திருப்பாங்க, அதுக்கான இழப்பீட்டுத் தொகையை பெற்றிருக்க மாட்டாங்க, அவர்களுக்கு என்ன நிவாரணம் அப்படிங்கிறதெல்லாம் மிக அற்புதமா இந்த வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வந்து ஒரு குழு அமைத்து அவர்களுடைய ஆலோசனை பெற்று யாருக்கும் பாதகம் இல்லாத வகையில எல்லா மக்களுக்கும் இது வந்து பயன்பெறணும் அப்படிங்கிற நோக் நல்ல நோக்கத்தின் அடிப்படையில இது ஒரு ஆக பெரும் ஒரு மகத்தான ஒரு திட்டம் தான் இது.
ஓகே, புரியுது. பப்ளிக் கால் போடுங்க. ஓகே,
இது ஒரு நல்ல திட்டம், இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது நம்ம சத்தியம் தொலைக்காட்சிக்கும் அந்த கிரெடிட் இருக்கு.
பே
ஏன்னா அவங்களுடைய நாலேஜுக்கு இதை கொண்டு போயிருக்கிறோம்.
சரி, நாம பே
ஸோ அதுக்காக நான் சார்ந்த அகில இந்திய real estate கூட்டமைப்பும் பல முன்னெடுப்புகளை முன்னெடுத்தது. அமைச்சர் சந்திக்கிறது, கோரிக்கை கொடுக்கறது, மக்களோடு சேர்ந்து அதையெல்லாம் எல்லா பணிகளையும் முன்னெடுத்தோம்.
சரி சரி புரியுது
ஸோ இது ஒரு நல்ல ஒரு திட்டம். இந்த ஹவுசிங் போர்டு நிலத்தால நில எடுப்புனால பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு இது ஒரு பெரும் நிவாரணமா அமையும்.
இருக்கும்.
ஆகவே இந்த மகத்தான திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிற மாண்புமிகு முதல்வருக்கும் அந்த துறையினுடைய அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கும் முதல்ல நான் சார்ந்த அகில இந்திய real estate கூட்டமைப்பின் சார்பில் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே, பேசுவோம். சிவஞான செல்வம் சார் வணக்கம். ஹவுசிங் போர்டு கையகப்படுத்தி பயன்படுத்தாம இருக்கக்கூடிய நிலங்களை, சில நிலங்களை வந்து அவங்க வந்து சிலருக்கு ஒப்பந்தங்களுக்கு கூட கொடுத்துருக்காங்க. அந்த நிலத்துக்கு உரிமை கோரி வழக்கு தொடுத்த சில கேசஸ் எல்லாம் கூட இருக்கு. எங்களுக்கு லேண்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை அணுகி நீதிமன்றம் இவங்களுக்கு கொடுக்கறது குறித்து பரிசீலனை பண்ணுங்கன்னு சொன்ன கேசஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இந்த விவகாரத்துல இப்ப வந்து வீடு கட்டி இருக்கிறவங்களுக்கு என்ஓசி கொடுக்குறாங்க. இப்ப காலியா இருக்கக்கூடிய இடங்கள் குறித்து என்ன முடிவு எடுத்திருக்கு அரசாங்கம்?
இதுல எந்த விதமான என்ஓசியும் கொடுக்கல சார். முதல்ல என்னன்னா, இப்ப நமக்கு வந்து சர்க்குலர் போட்டிருக்காங்க, சுற்றறிக்கை. அந்த சுற்றறிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த பத்தாயிரம் ஏக்கர் நான் சொன்னேன் பாருங்க.
ஒரே ஒரு நிமிஷம் திரு ஹென்றி, நீங்க பேசும்போது உங்களுக்கு குறுக்கிட வேண்டாம். ஒரே ஒரு காலர் இருக்காங்க, பேசலாம். வணக்கங்க ஐயனார், வணக்கம்.
சார் வணக்கம் சார். நான் அட்வொகேட்டு அட்வொகேட்டு நான் அட்வொகேட் ப்ரொஃபஷனல் தொழில் பண்ணிட்டு.
சொல்லுங்க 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 சொல்லுங்க
ஹலோ,
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
நான் அட்வொகேட்டாக இருக்கேன் சார். நான் சேலம் கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேங்க.
சவுண்ட் வைங்கப்பா கொஞ்சம். ஆ சொல்லுங்க.
இந்த லேண்ட் அக்விசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வசதி வாரியத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் எடுத்ததுங்க.
சரி, யாரோட நிலம்?
இல்லை, எங்களுடைய நிலம் தான் சார்.
உங்களோட நிலமா?
ஆமாங்க சார், ஆமாம், எங்களுடைய இது, எங்கள் அப்பாவுது.
சரி.
அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாங்கள் கேஸ் போட்டு தான் வச்சுருக்கோம் இன்ன வரைக்குமே.
ஆ
அப்போ நாங்கள் வந்து எங்களுக்காக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து அவார்டு பாஸ் பண்ணி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய், வெறும் எழுபத்தி அஞ்சு பைசா, சதுர அடிக்கு எழுபத்தஞ்சு பைசா மேலே கணக்கு போட்டு வந்து பணம் கொடுக்க வந்தாங்க.
ஆ
நாங்கள் வாங்கல. அவங்க சேலம் சப் கோர்ட்டில் கொண்டுட்டு போயிட்டு டெபாசிட் பண்ணிட்டு எங்களுக்கு அக்யூர் பண்ண வந்தாங்க சார்.
ம் ஆ
நாங்கள் இன்ன வரைக்கும் கேஸ் போட்டு நிலுவையில் வச்சிருக்கோம். அது எப்படி சார் அரசாங்கம் எப்படி எங்களுக்கு திருப்பி தருமா என்ன, அந்த சந்தேகம் கேட்குறேன் சார்.
ம்
இந்த லைவ்ல உங்களோட டிவியில் பா
எவ்வளோ எவ்வளோ இடங்க? லேண்டோட எக்ஸ்டென்ஷன் எவ்வளோ?
ஒரு ஒரு லட்சத்தி அதாவது ஒரு ஏக்கர் எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க சார்.
ஓ, அந்த இடம் காலியாவே தான் இருக்கு.
ஒன்றே முக்கால் சார். இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, இப்ப நீங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, அதுலேயே தான் குடியிருக்கோம்.
ஆனா
மூணு வீடு இருக்குது, விவசாயம் தென்னை மரம் எல்லாமே இருக்குங்க.
ஓஹோ, ஆனா அது வந்து patta வந்து அரசாங்கத்து பேர்ல இருக்கு, ஹவுசிங் போர்டு பேர்ல.
இல்லை சார், இல்லை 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 அது நாங்கள் இன்னும் எதுவும் விடலை.
ஆ ஆ
எங்கள் அப்பா பேரில் இருக்கு இன்ன வரைக்கும்.
ஆ Okay okay.
அதனால வந்து மாற்ற விடல.
ஓ, இப்ப நீங்க என்ன கேக்குறீங்க? ஹவுசிங் போர்டுல என்ன வேணும்னு கேட்டிருக்கீங்க? கேஸ் எல்லாம் எதுக்கு போட்டீங்க? அப்புறம் எல்லாமே பொசிஷன் எல்லாம் உங்ககிட்டே தான் இருக்கு.
என்ன போட்டிருக்கோன்னா, எங்கள் நிலத்தை எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். நாங்கள் எட்டு பேர் பிள்ளைங்க இருக்கிறோம் எங்கள் அப்பாவுக்கு.
ஆ
எங்களுக்கு அதில் வந்து பின் பிற்காலத்தில் வீடு கட்ட தான் எங்களுக்கு நிலம் இருக்கு.
ம்
அது வந்து எங்களுக்கே திருப்பி கொடுத்துடணும்னு சொல்லி நான் கே கேஸ் போட்டிருக்கேங்க சார்.
சரி சரி சரி, ஓகேங்க, ஓகே. நீங்க நிகழ்ச்சி நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. சேலத்துல எங்கீங்க?
சேலம் கண்ணங்குறிச்சிங்க சார்.
ஓ, கண்ணங்குறிச்சியில எடுத்திருக்காங்களா இடம்?
ஆமாங்க சார், ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி சரிங்க, சரி, நல்லது. நீங்க நிகழ்ச்சி நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, உங்களோட சந்தேகத்துக்கு பதில் கிடைக்கும். சரி ஹென்றி, நான் இதே தான் கேட்டேன், அதே தான் அவரும் வந்திருக்காரு. இப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய பிரச்சனை என்ன ஆகும்
அதுதான் சார், ஃபர்ஸ்ட் திட்டமிட்டு உத்தேசிக்கப்பட்ட இடங்களுக்கெல்லாம் சுற்றறிக்கை மூலமா தீர்வு சார். அதுல எல்லாமே அனெக்சர்ல வந்துடும். நீங்க எந்த ஆபீஸ்லயும் யாரையுமே போய் தேட வேண்டாம்.
சார்? நீங்க எனக்கு இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. அனெக்சர்ல வந்துரும்னா எல்லாத்தையும் யாரும் உட்காந்து படிக்க போறாங்கன்னு.
இல்லை, அதுதான் சார் நான் சொல்ல வந்துடுறேன்.
ஆ
அந்தந்த டிவிஷனல் வாரியா வந்துடும்.
சரி,
இப்போ உதாரணத்துக்கு ஒரு சுற்றறிக்கை போடுறோம், சேலம் மண்டலம், இப்போ சேலம் டிவிஷன். அந்த சேலம் டிவிஷன்ல மாவட்டம் வாரியா, தாலுகா வாரியா, கிராமம் வாரியா, சர்வே எண்கள் மற்றும் எக்ஸ்டெண்ட் வாரியா அனெக்சர்ல வெரி கிளியரா நமக்கு அங்க ஆபீஸ்க்கு வந்து ப்ராப்பரா இந்த சர்க்குலர் மூலமா போட்டு அனுப்பிடுறாங்க.
போயிடும். ஓகே
ஸோ அதனால ஆட்டோமேட்டிக்கா இவங்க எந்த அலுவலகத்தையும் போயிட்டு யாரையுமே பார்க்க வேண்டாம். இவங்க போக்குவரத்து செலவு, டீ செலவு, வாகன செலவு கூட இவங்களுக்கு மிச்சம்.
ஓகே
எதுக்குமே போக வேண்டாம். அப்பனா புரிஞ்சுக்கணும், யாரையும் பார்க்கறதுக்கு அரசோ அதிகாரிகளோ தயாரா இல்லை இந்த விஷயத்துல.
ஓகே
ஸோ அரசு இதை மிக சிறப்பான ஒரு திட்டத்தையா மிக கடுமையா இதை வந்து நடைமுறைப்படுத்தி வந்திருக்குது. இது பெரிய திட்டம் இது.
ஓகே
அடுத்தது ஃபோர் ஒன் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணதும் பிளஸ் சிக்ஸ் அந்த டிராஃப்டிங்லையும் ரெண்டு ஜிஓ நேற்று போட்டாங்க. அதில் வந்து சேலம்லையும் மதுரையிலையும் அண்டு திருவள்ளூர் அண்டு செங்கல்பட்டு இதில் ரெண்டாயிரத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ஒரு ஏக்கருக்கு ரெண்டு G O, G O one seventy nine and one eighty ரெண்டு ஜிஓவை நேற்று போட்டாங்க.
சரி,
அந்த ஜிஓவில் அனெக்சர் செங்கல்பட்டு மாவட்டம்னா தாலுகா, எந்த கிராமம், எந்த புலையன், அது எவ்வளோ எக்ஸ்டெண்ட், ஏன்னா ஓனர் பேர்லாம் அதில் போடலை. இந்த விவரங்களை மாத்திரம் அனெக்சர் போட்டு வெரி கிளியராக கொடுத்துட்டாங்க. அதுதான் என்ஓசி.
ஓகே, அதுதான் என்ஓசி.
நீங்க அதை வச்சுக்கிட்டா போதும், நீங்க எந்த ஆபீஸ்க்கு போய் அலைய வேண்டாம். அந்த அடிப்படையில நீங்க patta பெயர் மாற்றம் செய்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில நீங்க பதிவுத்துறையில போய் டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணிக்கலாம். அப்ப அரசுக்கு வருவாய்த்துறை மூலமாக வருவாய், பதிவுத்துறை மூலமாக வருவாய், அதை அபிவிருத்தி செய்யற டெவலப்மெண்ட்டுக்கு வந்து வருவாய், அப்புறம் லோக்கல் பாடிக்கு tax, property tax, metro water, drainage, planning, எல்லா வகையிலும் வருவாய் ஒரு புறம், முன்ன அண்ணன் சொன்ன மாதிரி வேலை வாய்ப்பு இதுல பெருமளவுல கிடைக்கும், அரசுக்கு வருவாய் பெருமளவுல கிடைக்கும், இங்க பெருமளவுல எக்கனாமிக் குரோ ஆகும், real estate industry boom ஆகும்.
Okay
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால இந்த என்ஓசி விஷயத்தை நீங்க அலுவலகத்துக்கு போய் யாரையும் பார்த்து அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நான் ரெண்டு கேட்டகரி சொன்னேன்.
ஓகே ஒருவேளை அப்படி வந்தாலும் தெளிவுபடுத்திடும்.
மூணாவது கேட்டகரி சேலத்துல இருந்து இப்ப பேசினாரு. அதுல எப்படி பண்றாங்கன்னு சொன்னா, இப்ப அவர் சொன்னாரு, சார் அவார்டு பாஸ் ஆயிடுச்சு, ஆனா பணம் வந்து டெபாசிட்ல இருக்கு, நாங்க வாங்கலன்னு சொல்லியிருக்காரு. அப்ப வீட்டு வசதி வாரியம் என்ன முடிவு எடுத்திருக்கிறதா எனக்கு தகவல்னா, அந்த டெபாசிட் ஆன பணம் இப்போ ஒரு நாமினல் இன்ட்ரெஸ்டோட ரீஃபண்ட் போர்டுக்கு வந்து வரவு வச்சுக்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு அதெல்லாம் அடுத்த கட்டமா செகண்ட் ஃபேஸா அதுக்கும் ஜிஓ போட்டு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கான முயற்சிகள் ஏற்கனவே வழக்கு நிலுவையில் இருக்கிறது, வாரியம் வெற்றி பெற்று மேல்முறையீடுல இருக்கிறது, பார்ட்டி தரப்புல வெற்றி பெற்று வாரியம் மேல்முறையீடு போயிருக்கிறது, பொசிஷன் வாரியத்துக்கிட்ட இருக்கிறது, பொசிஷன் பயனாளிகள் கிட்ட நில உரிமையாளர்கிட்ட இருக்கிறது. இதெல்லாம் செக்ரிகேட் பண்ணி வகைப்படுத்தி அந்த அடிப்படையில இந்த பணங்கள் எல்லாம் வரவு வைத்துக் கொண்டு சரியா இதை உறுதிப்படுத்திட்டு அந்தந்த அடிப்படையில அதுக்கும் ஜிஓஸ் போடுறாங்க. ஸோ அவார்டு பாஸ் ஆகி இவர் அவார்டை ரிசீவ் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு பொசிஷன்லேயும் திரும்ப ரீகன்வீன்ஸ் கேட்டால் அதுக்கு மாத்திரம் அந்த இழப்பீட்டு தொகை பிளஸ் அதுக்கு உண்டான நியாயமான ஒரு வட்டியை கலெக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கும் என்ஓசி கொடுக்கறதுக்கான முயற்சியை தான் வீட்டு வசதி வாரியம் முன்னெடுக்குதுன்னு எனக்கு தகவல்கள். அது நியாயமான ஒரு விஷயம்தான். அதையும் விரைவில் அடுத்த ஆறு மாத காலத்துக்குள்ள இந்த அரசு நடைமுறைக்கு கொண்டு வரும். ஆக ஒட்டுமொத்தமாக நீங்க tamilnadu வீட்டு வசதி வாரியத்தால கையகப்படுத்தப்பட்ட இடங்கள், அபிவிருத்தி செய்யப்பட்டு மிகுதி எஞ்சி இருக்கிற இடங்கள், இவை அனைத்திற்குமான ஒரு சரியான ஒரு நீடித்த நிலையான ஒரு தீர்வு இதன் மூலமா கிடைக்கும். இதன் மூலமா இப்படி ஹவுசிங் போர்டால பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு இது பெரிய ஒரு நிவாரணமாக இருக்கும். அரசுக்கும் நற்பெயர் மட்டுமல்ல, நீங்க realestate இண்டஸ்ட்ரிக்கு, கவர்மெண்ட்டுக்கு, பல துறைகளுக்கு இதன் மூலமா பெருமளவுல வருவாய் ஏற்படும் அப்படிங்கிறதா நிதர்சனம்.
Okay okay.